மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு செய்தி எதிர்பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு நன்மையாக வந்து சேரும். அல்லது ஒரு தகவல்களை எதிர்பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த வெயிட் பண்ணக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய காலங்களாக இருக்கும். இதெல்லாமே ரொம்ப ஆறுதலான விஷயங்கள் தான். ஆனாலும் கூட மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இப்போ தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். பேச்சின் மூலமாக பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக ஏதாவது பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், இது புரட்டாசி மாதமாக இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதுக்கு வேண்டிய பொருளாதாரம் நமக்கு இருக்கான்னா கண்டிப்பாக பொருள் வாங்குவதற்கு அதற்கான ஃபினான்சியல் பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக லோன் வாங்கி, கடன் வாங்கி இதெல்லாமே நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி நல்லா இருக்குது. Education, under education, higher education ரெண்டுமே நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை, ஆதரவை, அம்மாவுடைய அனுசரணை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது நியூ மெட்டீரியல்ஸ், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, நகை வாங்கணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் அதற்கான வாய்ப்பு இயற்கையாக உருவாகும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் ஜாப் ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய வேலையில் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, அது இல்லாமல் உங்களுக்கு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள். கண் கண்டிப்பாக அதுக்கெல்லாம் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ஆ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாம் நல்ல விதமாக முடியும் அல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் சிவனையும் முருகனையும் தரிசனம் பண்ணுங்கள்.